வீட்டில் சாப்பிடாதீங்க, விஷம் வைக்கிறாங்க உங்களுக்கு சாப்பிடல அப்படிங்கிறான். நான் பகீர்னுச்சு, என்னடா அது. எனக்கு தண்ணியில் வந்து ஒரு வாட்டி சைனட் கலந்துட்டாங்க,
இது எல்லாத்துக்குமே காரணம் இந்த பணம்
அவ்வளோதான். கில்டு தான், கில்டு பணம். கில்டில் ஒரு ஆறரை கோடி ரூபா சேர்த்து வச்சிருங்க சார். கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வருஷமா நான் செக்ஸ் பண்ணல யார்கிட்ட. என்னை தாக்கணுங்கிறதுக்கு எல்லா முயற்சியும் முயற்சி பண்ணாங்க. வேற முடிவு இல்லாம என் பையனை கூட்டு போய் சரக்கு வாங்கி கொடுத்துருக்கான். சரக்கு வாங்கி கொடுத்தா அவனுக்கு அவன் கேட்கும் போதெல்லாம் பணத்தெல்லாம் கொடுத்து, உங்க அப்பா அப்படி இருக்காரு இப்படி இருக்காரு, நீ என்ன அவருக்கு சப்போர்ட்டாலாம் இருக்காதீங்க, வீடெல்லாம் அடகு வைங்கன்னு என் வீடெல்லாம் கிட்டத்தட்ட அறுபது லட்சம் ரூபாய் அடகு வச்சிட்டாங்க. என்னை கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கெட்டவன் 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 சொல்லிக்கிட்டே இருக்கானுங்க. இது வரைக்கும் பணம் திருடினேன்னாங்க. நான் கோர்ட்ல அவங்க மேல கேஸ் போட்டேன். தெளிவா எழுதி வச்சிருக்கா, ஜாகுவார் தங்கம் காரணம் என் கொலைக்கு, என் சாவுக்கு அவர் தான் என்ன இது பண்ணாரு அப்படின்னு சொல்லி எழுதி வச்சிருக்கான். இந்த பசங்க ரெண்டு பேருமே குடிக்கிறானுங்க. குடிப்போதையில் எதுனா ஒன்று பண்ணிட்டு எங்க அப்பா தான் பண்ணிட்டாருன்னா என்ன பண்ணுவீங்க?
சார். இப்ப கில்டு, jaguar thangam கில்டு அப்படின்னாலே உங்க பேரு தான் வரும்.
ம் ம் ஆமாம்
அதே நேரத்துல உங்களுடைய பர்சனல் ஃபேமிலி, இப்போ இது ரெண்டுமே வந்து எப்படி மிக்சர் ஆச்சு?
ஆமாம்
இந்த பிரச்சனைகள்லாம் எப்படி உருவாச்சு? அது என்ன காரணம்?
அதான் சார்.
ஆரம்பத்துல என்ன காரணம்? என்ன எது எதனால இந்த துவக்கம் வந்தது?
ஓகே, எனக்கு வந்து சார் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, இது வந்து நான் ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்து எலெக்ஷன்ல இருந்து செயலாளரை ஜெயிக்கிறேன்.
பிரச்சனையோட துவக்கம்
ஜெயிக்கும் போது அங்கே வந்து இந்திக்காரர் தான் தலைவர். அப்போ அவர் வந்து தமிழில் வந்து பேசுகிறவங்கள எதிர்ப்பார். எனக்கு தமிழ் வெறியானா, தமிழில் பேசுகிற எதிர்த்தா எனக்கு பிடிக்காது. எந்த மொழியும் நான் எதுக்கிறது இல்லை, ஆனால் தமிழை எதுக்கக்கூடாது யாரும். நீ தமிழ்நாட்டில் இருந்து தமிழை எதுக்காது அப்படின்னு சொல்லுவேன். அவர் வந்து நான் பாஞ்சாயிரம் கோடி வச்சிருக்கேன், நீ எத்தனை கோடி வேணா வச்சுக்க, எனக்கு பிரச்சனை இல்லை, ஆனால் நீ தமிழை எதுக்கிறது, நீ தமிழில் தான் பேசணும், தமிழ் புக்கு போடு அப்படின்னு. நான் தமிழன் டிவி ஓனரு, இவங்க ஒரு நாலஞ்சு பேர் நாங்கள் இருப்போம். அவங்கெல்லாம் பத்து இல்லை இங்கிலீஷில் தான் பேசுவோம். இல்லை இப்போ எனக்கு இங்கிலீஷ் தெரியாதியா, நான் வந்து செயலாளர், எனக்கு இங்கிலீஷே தெரியாது, இங்கிலீஷில் பேசு தமிழில் பேசுங்கிறேன். அப்போ என்ன ஒரு வார்த்தை திட்டுறாரு, நானும் அவரை திட்டுறேன். அவர் இங்கிலீஷில் திட்டுறாரு, நான் தமிழில் திட்ட ஆரம்பிக்கிறேன். அது வரைக்கும் அவருக்கு என்ன யாருன்னு தெரியல, ஏதோ ஃபைட் மாஸ்டர் அப்படின்னு நினச்சி விட்டாரு. விட்டுட்டு வந்து விளையாட்டா என்ன பண்ணிட்டாரு, என்னை வந்து அந்த மெம்பர்ஷிப்ல வந்து தூக்குறாரு.
கில்டு மெம்பர்ஷிப்ல இருந்து ம்
மெம்பர்ஷிப்ல வந்து நான் பணம் கட்டியிருக்கேன், என்னை வந்து மெம்பர்ஷிப்ல ஒரு தமிழ் பேசுறதுக்காக என்னை தூக்குறாரு. நான் வந்து என்னடா அது என்ன தமிழ் பேசுறதுக்காக, ஆ அதுக்கு முன்னாடி அவர் என்ன பண்ணாரு, நான் கொஞ்சம் சில விஷயங்கள் செயலாளர்களை கண்டுபிடிச்சேன். என்ன கண்டுபிடிச்சேன்னா, இங்கே வந்து ஃப்ளைட்டுக்கு வந்து இப்போ எவ்வளோ சார் மதுரை பாம் பாம்பேக்கு
அம்மைக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய் டிக்கெட் வரும், மாறி மாறி வருது.
இப்போ? ஆமாம் இப்போ ஓகே. நான் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் ரெண்டாயிரத்தி பத்துலலாம் அவர் ஃப்ளைட்டில் போயிருக்காரு. என்னன்னா இருபத்தாறாயிரம் முப்பத்தி ரெண்டாயிரம் ஃப்ளைட்டுக்கு போகிறது.
ம் ம்
அப்போ நான் சொன்னேன், இது என்னங்க இது அநியாயமாக இருக்கும், முப்பத்தி ரெண்டாயிரம் நான் இப்போ தான் போயிட்டு வந்தேன், ரெண்டாயிரத்தி எட்நூறுபா தான் கொடுத்தேன், நீங்கள் எப்படிங்க முப்பதாயிரம் தான் கொடுத்து போனீங்க அப்படின்னு கேட்குறேன். இல்லை இல்லை அது அப்படி இப்படி நாங்கள் அதெல்லாம் கரெக்டாக கணக்கு கொடுங்கன்னு கேட்டேன். கரெக்டாக கணக்கு கொடுங்கன்னு கேட்கும்போது எனக்கு இன்னொரு டவுட் வந்துச்சு. எஃப்எஃப்ஐ மீட்டிங் ஒன்று இருக்குது, வருஷத்தில் மூணு வாட்டி. இது பன்னெண்டு மாதம் போயிருக்காரு, கொடுத்தா பதினஞ்சு மாதம் போயிருக்காரு. இப்போ பதினஞ்சு மாதம்னா ஒரு மாதத்துக்கு ரெண்டு வாட்டி மூணு வாட்டி அப்படி போயிருக்காரு.
இது எப்படி நீங்கள் போனீங்க அப்படின்னா, இல்லை இல்லை அது மீட்டிங் அப்பப்போ நடக்கணும்னு நான் எஃப்எஃப்ஐ ஒரு எஃப்எஃப்ஐ ஒரு லெட்டர் போட்டேன்.
ஆஹா.
லெட்டர் போட்டு இது மாதிரி வருஷத்தில் எத்தனை மீட்டிங் எத்தனை மீட்டிங் கில்டுலேருந்து கலந்துருக்காங்க, அது எனக்கு விளக்கமாக வேணும், செயலாளர்னு சீல் போட்டு அனுப்பிச்சி விட்டேன் என் வீட்டு அட்ரஸ்க்கு. அவங்க திருப்பி அனுப்பிச்சி விட்டாங்க. வருஷத்தில் மூணு மீட்டிங் நடக்கும், எப்போமாவது ஒரு வீட்டு நாலு மீட்டிங் நடக்கும், அவ்வளோதான், அதுக்கு மேலே நடக்காது. இது மாதிரி யா கலந்துக்கிட்டவங்க லிஸ்ட்லாம் எனக்கு அனுப்பிச்சி விட்டாங்க. இந்த லிஸ்ட்டை வச்சு நான் அவர்கிட்ட கேட்டேன், எப்படி நீங்கள் வந்து இது மாதிரி ஏமாத்துறீங்க, இது பொது சொத்தாச்சு, இது எப்படி ஏமாத்துறீங்க அப்படின்னு கேட்குறேன். அதெல்லாம் நீ கேட்கக்கூடாது, நீ தமிழில் பேசுகிறதே தப்பு, நீ வந்து த என்னை கேட்குறது ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லிட்டு என்னை மெம்பர்ஷிப்ல தூக்குறாங்க. மெம்பர்ஷிப்ல தூக்குனது தெரியாமல் நான் ஆஃபீஸ் போகிறேன். ஆஃபீஸ் போகும்போது அவங்க சொல்கிறாங்க, அவங்களுக்கு தண்ணி கூட கொடுக்கக்கூடாது, ரூம்லலாம் உட்காரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னாங்க. ஏன் அப்படின்னா, மெம்பர் தூக்கி தூக்கிட்டாங்க அவங்கள. அப்படியா, என்னெல்லாம் தூக்க முடியாது, நீ தூக்கணும்னா அவரை தான் தூக்கணும், தூக்க முடியாது, வா பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு பேசும்போது நான் வந்து திருமாவளவன்கிட்ட சொல்கிறேன். திருமான Seeman sir, Kalanjiyam sir, we Sekar, இவங்கெல்லாம் சொல்லும் போது அவங்க கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் பேரை வச்சு ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம் வள்ளுவர் கோட்டத்தில். தமிழ்நாட்டில் தமிழன் இருக்கக்கூடாதுன்னா என்னடா அர்த்தம்? நான் கேட்குறேன், யோ எங்கள் பூமியில் இருக்கிறானே, நான் உன்னை வேணான்னு சொல்ல, ஆனால் எங்கள் பூமியிலேருந்து எங்களை நீ வரக்கூடாதுன்னு சொல்ல நீ யார் அப்படின்னு நான் கேட்குறேன். இது வந்து பெரிய ஆர்ப்பாட்டம் இருக்கு. அப்புறம் ஜெயலலிதா அம்மா தான் சிஎம். அவங்களுக்கு எண்பத்தி ஒன்றில் நான் வந்து ஒரு வருஷம் அவங்களுக்கு பாடி கார்டாக இருந்தேன். தலைவர் வீட்டில் இருக்கும்போது அவங்க எண்பத்தொன்னில் தான் வந்து கட்சியிலே சேர்ந்தாங்க. வள்ளுவர் கோட்டை இதில் கலைவாணரங்கத்தில் தான் சேர்ந்தாங்க, பழைய கலைவாணரங்கம். அதுலேருந்து நான் அவங்களுக்கு இருந்ததுனால அவங்களுக்கு பர்சனலாகவும் என்ன தெரியும். தெரிஞ்சனால சிஎம் வரைக்கும் போனோடனே என்னன்னு கேட்டிருக்காங்க, தமிழ் வந்து உள்ளே வரக்கூடாதுன்னு சொன்னோன்னே அவங்க வந்து ஸ்ட்ராங்காக இது பண்ணாங்க. எப்படி தமிழை வந்து உள்ளே வரக்கூடாது எவன் சொல்ல முடியும், தமிழ்நாட்டில் தமிழன் வரக்கூடாது, நீங்கள் அதெல்லாம் இல்லை, அவர் என்ன பண்ணணுமோ ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னாங்க. பண்ணாங்க, எலெக்ஷன் வச்சாங்க. எலெக்ஷன் நான் ஜெயிச்சிட்டேன். எலெக்ஷனில் ஜெயிச்சதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, அவர் வந்து எனக்கு ஆப்போசிட்டாக இருந்தார். ஆப்போசிட் ஆகி அவர் தோத்துட்டார். தோத்தோடனே அவர் கூட இருந்தவங்க கொஞ்சம் போய் ஜெய் ஜெயிச்சு வந்தாங்க. அந்த ஜெயிச்சு வந்தவங்க நான் கேஸ் போட்டேன். என்னென்னா அவங்க மேலே நான் உள்ள செயலாளராக திருப்பி ஜெயிச்சு வந்தோடனே நான் கேஸ் போட்டேன். என்ன ஜெ கேஸ் போட்டேன்னா, அந்த பில்டிங் ஒரு கோடியே எழுபது லட்சம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன், தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு.
ஆஹா.
அப்போ ஏத்தாப்புல நான் கேட்குறேன், இது என்ன விலைக்கு வாங்குனீங்கன்னு. அவங்க அறுபத்தஞ்சு லட்சத்துக்கு வாங்கியிருக்காங்க. இவங்க ஒரு கோடியே எழுபது லட்சம் ரூபாய் வாங்கியிருக்காங்க. என்னடா டிஃப்ரெண்ட்? அவங்களுக்கு ஆயிரம்ன்றது நமக்கு வந்து தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு. ஸோ இந்த மாதிரி இருக்குது. அப்போ என்ன விஷயம் அப்படின்னு நான் யோசனை பண்ணி நான் அதை சம்மந்தமாக கமிஷன் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். எல்லார்ட்டையும் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். ஆனால் எல்லாமே விசாரிச்சுட்டு இருக்காங்க. ஒரு புடவை வாங்கினது எல்லாத்துலேயுமே பொதுவாக ஒரு பத்து பேர் மெம்பர் இங்கே ஸ்டாஃப் இருக்காங்கன்னா பத்து பேருக்கு மோதிரம் வாங்கியிருக்கிறதா ஒரு கணக்கு இருக்குது. அப்போ பத்து மோதிரம் வாங்கி, ஆமாம், ஒரு மோதிரம் வாங்கியிருக்காங்க, பத்து மோதிரம் இருக்குது.
நிறைய ஊழல்கள் நடந்திருக்குன்றது புரியுது.
ஸோ இது மாதிரி நிறைய ஊழல் நடந்திருக்கனால இதெல்லாம் கேட்க ஆரம்பிக்கிறேன். கேட்க உடனே என்ன மெம்பர்ஷிப் தூக்குறாங்க. இதை வச்சு நான் கோர்ட்டில் கேஸ் போடுறேன். கேஸில் ஓரளவு நான் ஜெயிக்கிறேன். ஜெயிக்கும் போது வந்து திருப்பி எலெக்ஷன் நடக்குது ரெண்டாயிரத்தி பதினெட்டில்.
எலெக்ஷன்ல என்ன அவரு பதிலாக வேற ஆளாக நிற்கிறாங்க. தலைவரை திருப்பி நான் ஜெயிக்கிறேன். இவங்க ஒரு ரெண்டு பேர் அவங்க சைடில் செயலாளராக ஜெயிக்கிறாங்க. என்னன்னா எங்கள் சங்கத்தில் பொறுத்த வரைக்கும் ப்ரொடியூசரை விட மீடியேட்டர் ஜாஸ்தி.
ஆஹா.
அதில் மீடியேட்டர் தான் அந்த துரசாமிங்கிறவர்.
சரி.
இவர் என்ன வேலை செய்கிறாருன்னா, இவர் வந்து கில்டில் மெம்பர் ஆனதுலேருந்து ஒரு படம்லாம் எடுக்கல. இப்போ நீங்கள் படம் எடுக்கணும்னா உங்களை வந்து நானும் கில்டு மெம்பர் தான், உங்களை படத்தை விற்று தரேன்னு சொல்லுவார். இதான் மணிகண்டன் ஒரு ஒருத்தர் வந்து இனிய விலைன்னு ஒரு படம் ஒன்னே முக்கால் கோடிக்கு எடுத்திருக்காரு. சம்பத்துன்னு ஒரு டைரக்டர், உங்களுக்கு தெரியும், பிரபுதேவா மாதிரியே இருப்பார், இறந்துட்டா இருக்கும். படம் நல்ல படம். அதை வாங்கிட்டு அவருக்கு ஒரு பைசா கூட கொடுக்கல, ஒரு ரூபா கூட கொடுக்கல, அப்படியே வித்துட்டார். எல்லாம் இவருக்கு அவர் கையெழுத்து இவர் போட்டு எல்லாத்துக்கும் வித்துட்டார். இது மாதிரி இதெல்லாம் எனக்கு வந்து நிறைய கம்ப்ளைண்ட் வருது. அப்போ அவர் துரசாமிக்கு லெட்டர் போட்டு கூப்பிட்றேன். நான் அதெல்லாம் மதிக்க மாட்டேன், எங்கள் சங்கம் இருக்குங்கிறார். எங்கள் சங்கம்னா அவருக்கு ஒரு சங்கம் வச்சிருக்காராம், மீடியேட்டர் சங்கம். அப்போ நாங்கள் அவர் வந்து மெம்பர்ஷிப் வந்து நாங்கள் தூக்குறோம். தூக்கி அது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்குது. இப்போ அவர் வந்து ஒவ்வொருத்தராக சேர்க்குறாரு. யாரை சேர்க்குறாருன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணுல சந்தா கட்டாதவங்க. எங்கள் சங்கம் வந்து ஜூன் மாதத்துக்குள்ளே சந்தா கட்டலாம், மெம்பர்ஷிப் கிடையாது, பயலாவில் அப்படி இருக்கு. இப்போ ரெண்டாயிரத்தி பதிமூணுல சந்தா கட்டாதவங்களாம் இவர் ஒன்றா இணைக்கிறார் இணைக்கிறாரு. அதில் ஒரு ரவுடி பசங்க, ஒரு நாலஞ்சு பேர் ரவுடி பசங்களை கூப்பிட்றாரு. கூப்பிட்டு அவங்க வாட்ஸ்அப்பில் எல்லாம் அசிங்க அசிங்கமாக பேசுகிறாங்க. யாரையும் எனக்கு தெரியாது, அசிங்கமாக பேசுகிறாங்க. ஒரு டைட்டில் வித்துட்டாரு, அதை வித்துட்டாரு, இதை வித்துட்டாரு. எனக்கு என்னால் புதுசாக இருக்குது. நான் வந்து இப்படி நான் கேள்விப்பட்டதே இல்லை. எப்படா பொய்யா சொல்கிறானுங்க, எப்படி பொய் சொல்ல முடியும்? சரி, நான் தானே உள்ள இருக்கேன், எல்லா ரெக்கார்டை எடுத்து பார்த்தாக்க ஒருத்தன் பக்கா பொய் சொல்லணும், சக்கரவர்த்தின்னு ஒருத்தன் அவ்வளோ அவ்வளோ பொய். என்னன்னா அவன் என்னமோ என்கிட்ட டைட்டில் வந்து கேட்க வந்தான்னா நான் அஞ்சு லட்ச ரூபாய் கேட்டான் அவன்கிட்ட. அப்போ அவன் யாருமே எனக்கு தெரியாது. அவன் சொல்றான் டெய்லி போனேன், அவர் நானே தம்பி நம்ம ஊர் தானே நீங்க அப்படின்லாம் நான் பேசுனாரு அப்படின்னு சொல்றான். எனக்கு அதை பார்த்ததே இல்லையே இப்படிதான்றான். அதில் ஒரே ஒரு வார்த்தை சொன்னான், இப்போ இருக்க மேனேஜர் தான் அப்பவும் இருந்தாங்கண்டி. அப்போ இருக்க மேனேஜர் ஊழல் பண்ணாங்கன்னு அவங்க மேலே எஃப்ஐஆர் போட்டு அவங்க ஒரு இருபத்தஞ்சு நாள் ஜெயில இருந்து கேஸ் போய் அதில் அவங்களுக்கு இதாக இருக்கு. அவங்க எப்படி இப்போ இருக்க முடியும்? அப்போ போய் சொல்றான்ட்டு எடுத்து பார்த்தா இவன் ஒரு டைட்டில் பதிவு பண்ணி அந்த டைட்டில் வந்து அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு கவுன்சிலுக்கு வித்துருக்கான். எப்போ எட்டாவது மாசம் வித்துருக்கான்னு வச்சுக்கலாம், தோராம எட்டாவது மாசம் சொல்றான்.
ஆஹா.
என்கிட்ட வந்து கேட்கறது பன்னெண்டாவது மாசம் கேட்கறான். அவன் வாயிலிருந்து சொன்ன ரெக்கார்டு. அப்போ என்னடா இதெல்லாம் நோட் பண்ணி பார்க்கறேன், எட்டாம் மாசம். அப்போ இந்த டைட்டில் யாருக்கு வித்துருக்கான் அப்படின்னு பார்த்து கவுன்சில் நான் ஃபோன் பண்றேன். அப்போ யாரோ ஒருத்தர் அந்த படத்தை ஒன்பதாம் மாசம் சென்சார் பண்ணிருக்காரு. எட்டாம் மாசம் வித்துருக்கான், ஒன்பதாம் மாசம் சென்சார் பண்ணிருக்காரு. இவன் பன்னெண்டாம் மாசம் அந்த டைட்டில் கேட்கறான்னா நான் வந்து ஐம்பதாயிரம் கேட்கறேன் அவனுக்கு, ஆ சாரி அஞ்சு லட்சம் கேட்கறேன். இப்போ என்னடா அவன் பொய் சொல்றான் அப்படின்னு சொல்லி அவனை எடுத்து அவன் பேசுனதையும் நான் ரெக்கார்டை எடுத்து போட்டேன். போட்டோன்னா கப்சின்னு வாயை பொத்திட்டான். வாயை மட்டும் இல்லை எல்லாத்தையும் பொத்திட்டான். ஸோ இப்போ அவன் வேற ஐடியா பண்றான், இன்னொருத்தனை கூப்பிட்டு வரான், நீ வேணா பொய் சொல்லுங்கிறான். ஒன்றும் இல்லைங்க, நான் வந்து
இல்ல சார், இப்போ இந்த பிரச்சனைகளுக்கும் உங்க குடும்ப பிரச்சனைகளுக்கும் என்ன எது என்ன சம்பந்தம்?
இருங்க வரேன், அதான் அப்படியே சொல்றேன். இவன் இந்த இவன் என்ன பண்றான், திருப்பி வந்து இன்னும் ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன். ஒருத்தனை கூட்டிட்டு வந்து என்னை அடிச்சிட்டாங்கன்னு ஆர்ட் அண்ட் போலீஸ் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. இன்ஸ்பெக்டர் எனக்கு பேசுறாரு. பேசுனா நான் அன்னைக்கு திருச்சியில் ஷூட்டிங்ல இருக்கேன்.
அப்போ தான் அடிச்சேன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கான். ஆனால் திருச்சியில் இருக்கேன். இன்ஸ்பெக்டர், ஆமாம் இன்ஸ்பெக்டர் பேசுறாரு.
ஆஹா, திருச்சியில இருக்கீங்க. ம்.
பேசும்போது நான் சொல்கிறேன், சார் நான் திருச்சியில் இருக்கேன் சார்ங்கிறேன். திருச்சிலையா? என்னங்க இப்போ அடிச்சிட்டிங்களாமா? சார் நான் திருச்சியில் இருந்து பாருங்க, வீடியோ இதில் போகிறேன், திருச்சியில் பஸ் ஸ்டாண்டில் அந்த பக்கம் இருக்குது திருச்சி, அதெல்லாம் காமிக்கிறேன். இங்கே தான் சார் இருக்கேன், ரெண்டு நாள் ஆகும். இல்லை சிஎஸ்ஆர்லாம் கொடுத்துருங்க, பரவாயில்ல கொடுத்துருங்க சார், நீங்கள் ரெண்டு நாள் கழிச்சு நான் வரேன், வர சொல்லுங்க அவனை அப்படின்னு சொல்லிட்டு நான் ரெண்டு நாள் கழிச்சு வரேன். அதில் வீட்டில் ஃபோன் பண்ணி சிசிடிவி ஃபுட்டேஜ் எடுங்க, யாரோ வந்தாங்களா வீட்டுக்குன்னு. வந்திருக்கான், காலிங் பெல் அடிச்சிருக்கான், தண்ணி வாங்கி குடிச்சிட்டு படிக்கட்டில் கொண்டா உட்காந்துட்டு போயிட்டான். அவ்வளோதான், வேற எதுவும் நடக்கல, என்னை பார்க்கல அவன். இப்போ நான் இதை எடுத்து போலீஸில் கொடுக்குறேன், பாருங்க சார் அப்படின்னு. இதுக்கு காரணம் இந்த துரைசாமி, ஜம்பு, சக்கரவர்த்தி, இந்த ஒரு சுரேஷ்னு ஒருத்தர், இது மாதிரி ஒரு அஞ்சு பேர் போலீஸ் ஸ்டேஷனில் போய் மேலே நீ அவர் மேலே அடிச்சாரு கம்ப்ளைண்ட் கொடு, நான் உனக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபா தரேன், இருபத்தஞ்சாயிரம் பணம் கொடுத்து என் மேலே போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க வச்சிருக்காங்க. அது வந்து அவர் இன்ஸ்பெக்டர் பிரவீன் அப்படின்னு அவர் இருந்தார். அவர் வந்து என்ன பண்ணாரு, எல்லாரும் கேட்டபோது ஒருத்தர் வீடியோ எடுக்கிறாரு அவர் பேசுறத. நீ என்ன வீடியோ எடுக்கிறா, எங்ககிட்டே வீடியோ இருக்கு, போடா நீ யாரானோன்னு அவர் வெளியே எல்லாரும் அனுப்பிச்சிட்டு இவனை மட்டும் கேட்கறாங்க. இவர் தான் அடிச்சாரா? அடிச்சாரு. எங்க அடிச்சாரு? எட்டி உதச்சாரு, எப்போ உதச்சாரு, இந்த மாதிரி டைம்ல. ஓகே, இது என்ன சிசிடிவி ஃபுட்டேஜ், இது என்ன, நீ வந்து தண்ணி குடிச்சு நீ பாட்டு போயிருக்க, அவர் பார்க்கவே இல்லை, எது உண்மை அப்படின்னு தூக்கி உள்ள போடுங்கன்ட்டார். உடனே அழுது, ஐயோ இல்லை சார் நான் சொல்லிடுறேன்னு லெட்டரும் வீடியோவும் பக்கா எழுதி கொடுத்தான். என்னை தாக்கணுங்கிறதுக்கு எல்லா முயற்சியும் முயற்சி பண்ணாங்க. வேற முடிவு இல்லாம என் பையனை கூட்டு போய் சரக்கு வாங்கி கொடுத்துருக்கான். சரக்கு வாங்கி கொடுத்தா அவனுக்கு அவன் கேட்கும் போதெல்லாம் பணத்தெல்லாம் கொடுத்து, உங்க அப்பா அப்படி இருக்காரு இப்படி இருக்காரு, நீ என்ன அவருக்கு சப்போர்ட்டாலாம் இருக்காதீங்க, வீடெல்லாம் அடகு வைங்கன்னு என் வீடெல்லாம் கிட்டத்தட்ட அறுபது லட்சம் ரூபாய் அடகு வச்சிட்டாங்க. அதே அதே போலீஸ் ஸ்டேஷனில் வச்சு நான் திருப்பினேன்.
ஓ, உங்களுடைய சைன் இல்லாம அடக்கி வைக்க முடியாதுல்ல சார்?
வச்சிருக்காங்களே, என்கிட்ட ரெக்கார்டே இருக்கேன், அதுதான் கோர்ட்டை தான் காமிச்சிருக்கேன்.
அப்படியா?
நான் மென்டல் ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல் இருக்கேன்,
ம்ஹும்.
அதனால அதுக்கு அடகு வைக்கிறாங்களாம், அப்படியே அடகு வச்சிருக்காங்க. இதுக்கு எல்லாமே கீழே பின்னாடி இருக்கிற மாட்டவன் என்கிட்ட சாப்பிட்டுக்கிட்டு இருந்த ரெண்டு பேர், சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் ஒரு பையன் வீட்டில் இருந்தான். அவன் ஊரில் வந்து வெல்டிங் பட்டையில் ஒரு பையன் வேலை செஞ்சான், பன்னெண்டு ரூபா சம்பளம். அவன்லாம் கூப்பிட்டு வந்து சினிமாவில் விட்டு சம்பாதினா சம்பாதிக்க விடலாம். அவன்லாம் வந்து காசுக்கு வேலைக்கு போய் அந்த பதினஞ்சாயிரம் கோடி வச்சிருக்காருல, அவர் காசு கொடுத்துருக்காரு.
ம்.
காசை வாங்கிட்டு எங்கள் வீட்டில் ஏதோ கொஞ்சம் கொஞ்சமாக விஷத்தை ஊற்றி, ஒரு குடம் நல்ல பாலாக இருந்தாலும் துளி விஷம் போட்டால் விஷம் தானே, விஷத்தை ஏற்றி ஏற்றி எங்கள் வீட்டில் எனக்கு எல்லாமே இருந்தது. எனக்கே வந்து வீட்டில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக விஷம் வச்சுருக்காங்க. அதில் வந்து என் உடம்பெல்லாம் ஃபுல்லாக கட்டி, என் பையனே சொல்கிறான், என் பையனே ஃபோன் பண்ணி சொல்கிறான், அதெல்லாம் ரெக்கார்டாக இருக்கேன் சொல்கிறான்.
இதை எப்படி கண்டுபிடிச்சீங்க உங்களுக்கு விஷம் வச்சிருக்காங்க? ஃபோன் பண்ணி உங்களுக்கு சொன்னாரா?
ஃபுல் போதையில் ஒரு நாள் சொல்கிறான், வீட்டில் சாப்பிட வீட்டில் சாப்பிடாதீங்க, விஷம் வைக்கிறாங்க உங்களுக்கு சாப்பிடல அப்படிங்கிறான்.
என்ன சொன்னாரு? ம்ஹும்.
நான் பகீர்னுச்சு, என்னடா அது சொல்கிறேன்.
அப்ப உங்க பையன் உங்ககிட்ட நல்லா பேசிட்டு இருந்தாரு அந்த நேரத்துல.
ஆமாம் பேசிட்டு, ஆமாம் பேசிட்டு. அப்போ அதான் எங்கள் ஒய்ஃபு வந்து பேசக்கூடாதுங்கம்மா, அவன் வந்து அவங்களுக்கு தெரியாமல் பேசுவான்.
ம்.
நான் ஆஃபீஸில் இருக்கும்போது எனக்கு பேசுவான். அப்படியே வந்தால் கூட சொல்லுவான், மச்சான் என்னடா மச்சான் எப்படா ஷூட்டிங் போகிற அப்படின்ட்டுருவான். உடனே எல்லாமே நான் ரெக்கார்டாக வச்சிருக்கேன், எதுவுமே ரெக்கார்டு இல்லாமல் நான் எதுவுமே பேசுகிறேன். என்னடா எப்படி இருக்குன்னு நான் என் ஒய்ஃபிட்ட வந்து கேட்டேன், சாயங்காலம் வந்து கேட்டேன், என்ன நீ சாப்பாடில் விஷம் கலக்கிறியா மணி? நான் எனக்கு மனசுல ஒன்றும் வச்சுக்க மாட்டேன். கேட்கும்போது அப்படிலாம் இல்லைங்க, அவன் தான் சொன்னான் தூங்கும்போது கழுத்து அறுத்துடலாம் நீ அது ஏதோ பேசியிருக்காங்கன்னு எனக்கு புரியுது.
ம்.
யாருக்காகவோ எதுக்காகவோ என்ன பேசியிருக்காங்க. பேசியிருக்கோன்னே அதோட நான் வீட்டில் யார்கிட்டையும் பேசுறதில்ல. என் ரூமை பூட்டிட்டு நான் வீட்டில் இருப்பேன். சாப்பாடு நானே வந்து பாருங்க, நான் எதையும் வாங்கி வச்சு நானே சாப்பாடு வைக்க நானே சாப்பிட ஆரம்பித்தேன். ஸோ என்னன்னா இதுக்கு மேலேயும் பூட்டு சாவி அவங்கள்ட்ட இருந்திருக்கு எனக்கு தெரியாது. சாவியை திறந்து ஏதோ கலக்குறாங்க. எனக்கு தண்ணியில் வந்து ஒரு வாட்டி சைனட் கலந்துட்டாங்க, குளிக்கிற தண்ணியில்.
ஆஹா.
எனக்கு ஏதோ ஒரு வித்தியாசம், குளிக்கிற தண்ணி.
குடி குடிக்கிற தண்ணியா? குளி குளி குளிக்கிற தண்ணி.
அது வாய்க்கு பிடி பண்ணலாம் சார், வாய்க்கு பிடிச்சா ஸ்பாட் அவுட், அவ்வளோதான். தெரியும்ல சைனட்டு குடிக்கணும்.
சைனட் எப்படி சார் கிடைக்கும்? சைனட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாதுங்களா?
அதெல்லாம் அவங்க அந்த ஆப்போசிட் பார்ட்டியெல்லாம் பெரிய ஆள் சார், அவங்களாம் சாதாரண ஆளே கிடையாது. அவங்க எங்கே வேணாலும் வாங்கிடுவாங்க. அந்த மாதிரி
நீங்க அது சைனட் தான்ன்றதை எப்படி உ- உறுதிப்படுத்துனீங்க?
நான் வந்து ஒரு டெஸ்ட்டு கொடுத்தேன். எந்த வாசனையும் இல்லை, எதுவும் இல்லை, ஆனால் கலர் வேற மாதிரி இருக்குது. இது வந்து இதாக இருக்கலாம், அதனால நீங்கள் எதுவும் பார்த்துங்கன்னால நான் இப்போ ரூமில் போனோன்னே பக்கெட்லாம் நல்லா கழுவி சோப்பு போட்டு கழுவி அதுக்கப்புறம் தண்ணி பிடிச்சி தான் குளித்தேன் பயந்துக்கிட்டு.
ம்.
இந்த மாதிரி இருக்கும்போது எனக்கு வந்து அவங்களே என்னை என் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க இதில் கோர்ட்டில், சொத்துலாம் எங்களுக்கு வேணும்னு. ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி மூணு வாட்டி வந்து எனக்கு வந்து அந்த சம்மன் வந்திருக்கு. சம்மன் அவங்க கையெழுத்து போட்டு வாங்கியிருக்காங்க, எனக்கு தெரியாது. நாலாவது வாட்டி ஒரு டெத்துக்கு போயிட்டு ஒரு ஒம்போதரை மணிக்கு வந்துட்டு மொட்டை மாடில குளிச்சுக்கிட்டு இருக்கேன். என் பேரை ஜாகுவார் தங்கம்னு கூப்பிட்றாங்க. கூப்பிடும்போது உட்காந்துருக்காங்களா, அவங்க வந்து அசிஸ்டன்ட் மேனேஜர். அவங்க வந்து என்னை பார்க்க வந்தால் அந்த ஆஃபீஸ் ரூமில் உட்காரும்போது ஜாகுவார் தங்கம் கையெழுத்து போட்டு வாங்குறாங்க. அப்போ தான் தெரியுது நாளன்னைக்கு வரலன்னா இந்த நீ அவங்க கேட்டபடி ஒன் சைடில் ஆர்டர் என்னமோ சொன்னாங்க, அது மாதிரி ஆர்டர் ஆகிடும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
உடனே அலறி அடிச்சுட்டு கோர்ட்டுக்கு போகிறோம். அடுத்த நாளைக்கு அதுக்கு அடுத்த நாள் போகும்போது அவங்க கோர்ட்டில் போட்டிருக்காங்க தெரியுது. இதுக்கடையில் போலீஸில் வேறு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. எல்லாம் ஒரே டைமில் கூப்பிட்டு விசாரிக்கும் போது எனக்கு தெரிஞ்சு இவங்க நம்மளை சதி பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சுதான் இது நான் சம்பாதிச்ச சொத்து, நான் யாருக்கும் தரமாட்டேன் அப்படின்னு சொல்லி கோர்ட்லேயே சொல்லி இப்போ வந்து யாரும் வீட்டுக்கு வரல. இது காரணம் அந்த சக்கரவர்த்திங்கிற முழு அவன் என்னை ஒன்றும் இல்லை சார், நான் அவனை காமிக்கிறேன் பாருங்க, எல்லா பெண்களும் அசிங்கமாக பேசுவான். உடனே அக்காம்பான். ஓ நான் ஒரு ஒரு அம்மா கிட்ட நேற்று தான் அந்த ஆடியோ எடுத்தேன் நான். ஒரு அம்மா வந்து ஒருத்தர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்குது, கில்கில் வந்து கொடுக்குது. அந்த அவன்கிட்ட பேசுறான், அக்கா நான் உன் தம்பிக்கா அப்படிங்கிறான். நீ யாருப்பா நீ தம்பினா? அவன் ஏதோ அவங்களுக்கும் வேற ஒரு பையனுக்கும் பிரச்சனை, அந்த அம்மாவுக்கும் அந்த பிரச்சனை மேல ஜாகுவார் தங்கத்துக்கு ஏன் போனீங்க, ஜாகுவார் தங்கம் ஏன் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கிறான். ஜாகுவார் தங்கம் எதுக்கு கொடுத்தீங்க, அவன் மோசமான ஆளு அப்படி இப்படி என்ன பற்றி சொல்றான். அவங்க சொல்றாங்க அவரை பற்றி நீ ஏன் பேசுற, நீ யார் முதல்ல அப்படிங்கிறாங்க. இல்லக்கா நான் வந்து உங்க தம்பிக்கா அப்படிங்கிறான். ஏய் தம்பின்னு சொல்ற, நீ உன்னை பார்த்ததே இல்லை நீ. அது நேற்று தான் அந்த நான் வந்து ஒரு கேஸுக்காக எல்லாம் ஆடியோ தேடிக்கிட்டு இருக்கேன். நேற்று அந்த ஆடியோ கிடைச்சு எனக்கு.
ம்.
அப்போ அவன் என்னன்னா எங்க வீட்டு வரைக்கும் வந்திருக்கான். நான் காலையில போயிட்டேன்னா சாயங்காலம் தான் வருவேன், நான் ஆறு மணி ஏழு மணிக்கு தான் வருவேன். என்ன சொந்தக்காரன் ஒரு பையன் இருக்கான், அதுல என்ன நான் வந்து அவனை என்ன வேணா பண்ணுவேன், ஒரு பையனுக்கு என்ன வேணா ஹெல்ப் பண்ணுவேன். அவன் எல்லாம் ஒன்னா சேர்ந்துருக்கான். அதான் இப்போ சொன்னேன்ல தம்பிகிட்டலாம், நண்பரை மாதிரி இருக்கிறவன் தான் துரோகியா இருப்பான். இப்போ நீங்க வந்து எனக்கு வர்றீங்கன்னா நண்பர் ஹலோன்னா எனக்கு நல்லது பண்ண அனுப்பிங்க, நான் உங்களுக்கு நல்லது பண்ணுவேன். என் கூடயே வச்சிருப்பேன்ல ஒருத்தனை, அவன் ஏன் ஜாகுவார் தங்க மாதிரி நம்ம வர முடியல அப்படிங்கிறதுக்காக துரோகியா மாறுறான், விஷத்தை கலக்கிறான். ஸோ அப்படி வந்ததான் எங்க குடும்ப பிரச்சனை. வேற குடும்பத்துக்கு எனக்கு என்ன, இன்னைக்கு நாற்பது வருஷம் ஆச்சு சார் மேரேஜ் ஆகி, நான் இது வரைக்கும் அது மாதிரி இல்லையே.
அதான் வந்து குடும்பத்துல இத்தனை வருஷம் உங்களோட வாழ்ந்த ஒரு மனைவியும் உங்களுக்கு விரோதமா மாறிட்டாங்க, பிள்ளைங்களும் உங்களுக்கு விரோதமா மாறிட்டாங்க.
ஆமா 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 அதான் இப்ப பிள்ளைங்க தான் முதல்ல மாறினாங்க, பிள்ளைங்க கூட சேர்ந்து மனைவியை மாறிட்டாங்க, அவ்வளவுதான்.
ம். இது எல்லாத்துக்குமே காரணம் இந்த பணம்.
கில்டு தான், கில்டு பணம். கில்டுல ஒரு ஆறரை கோடி ரூபா சேர்த்து வச்சிருங்க சார். அந்த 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 சாத்து அந்த இவன் சொல்றான்ல, துரைசாமி சொல்றேன்ல, அவர் லெட்டர் உங்களுக்கு வேணா நான் தரேன், நீங்க உங்க லெட்டர்ல உங்க இதுல போடுங்க.
ஆமா. ம்.
பேங்க் லெட்டர் கொடுத்துருக்கான். என்ன கொடுத்துருக்கான்னா, பேங்க்ல அந்த பேங்க்ல ஆரம்பிச்சே நான் தான் பணம் ஆறரை கோடி போட்டு வச்சிருக்கேன்.
ம்.
அதுல ஜாகுவார் தங்கத்தை தற்சமயம் வந்து பேங்க் அதுலையும் கையெழுத்து போட முடியாது, முடிய ஓடாதுன்னு நாங்கள் தீர்மானம் எடுத்தபடியால் நாமும் இவர்களும் போ சேர்ந்து கையெழுத்து போட்டால் மட்டும் நீங்கள் பணம் கொடுக்கணும் அப்படி போட்டு இருபத்தஞ்சு லட்ச ரூபா கேட்டிருக்கான்.
ம். ஆஹா.
அப்போ அங்க அங்க ரெக்கார்டில் நான் கையெழுத்து போட்டால் தான் பணம் எடுக்க முடியும். உடனே எனக்கு ஃபோன் பண்றாங்க. அப்புறம் நான் உடனே சொல்றேன், இல்லை சார், இல்லை அவங்கெல்லாம் வந்து மெம்பரே கிடையாது, நீங்க கொடுத்துறாதீங்க அப்படின்னு சொல்லி, இல்லை இல்லை நீங்க கோர்ட்டு என்ன ஆர்டர் வாங்கணும், கோர்ட்டில் ஒரு ஆர்டர் வாங்கி கொடுக்குறேன், பணம் எதுவும் கொடுக்கக்கூடாதுன்ட்டு.
ஓ.
ஏன்னா பணம் அவங்க திருடிட்டு போயிட்டாங்கன்னா என்ன பண்றது? ஏன்னா என் கையெழுத்து கூட போட்டுருவானுங்க அவங்க. ஏன்னா அவ்வளோ பெரிய ஆளுங்க. லெட்ரு டூப்ளிகேட் லெட்ரு, எங்க வந்து trade mark letter duplicate letter அடிக்கிறாங்க. ஸோ இவனுங்க தொடர்ந்து என் மேலே வந்து என்னன்னா எத்தனை வாட்டி வந்தாலும் நான் தான் ஜெயிப்பேன். ஏன்னா நான் வந்து நல்லது பண்ணுவேன். கொரோனா காலகட்டத்தில் வீட்டை விட்டே வெளியே கூடாதுன்னு சொல்ல சொல்லும் போது நான் ஃபோன் பண்ணுற ஒரு மெம்பருக்கு, என்னங்க எப்படி இருக்கீங்க அண்ணே, என்னண்ணே ரெண்டு நாள் ஆச்சு நான் சாப்பிட்டுங்கிறாரு. என்னங்க சொல்றீங்க? ஆமாண்ணே அரிசி கிடைக்கல, பருப்பு கிடைக்கல, எதுவுமே கிடைக்கல, சாப்பிட்டு ரெண்டு நாள் ஆச்சுங்கிறான். அடப்பாவி அப்படின்னு நான் ஒரு ஒருத்தராக பேசும்போது தான் தெரியுது அவங்கள்ட்ட அரிசி பருப்பு இல்லைன்னு தெரியுது. நான் போலீஸ் பர்மிஷனோட ஆஃபீஸில் வந்து அரிசி கொடுத்தேன் எல்லாருக்கும். நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பேருக்கு மேலே மெம்பரு, ஒரு ஐயாயிரம் பேருக்கு மேலே எல்லாருக்கும் கொடுத்தேன்.
ஆமா.
போலீஸ் முதற்கொண்டு அது சுத்தம் பண்ணுவாங்க இல்லையா, அவங்க முதற்கொண்டு ஆட்டோ எல்லாம். நான் அரிசி கொடுக்கணும்னா நிறைய பேர் வந்தாங்க, கியூவில் நிற்பாங்க, ஃபோட்டோலாம் இருக்கேன், அவ்வளோ எல்லாரும் கொடுத்தேன். ஏன்னா அது இல்லாத விட மேலே நான் என்ன வச்சேன்னா, ரோட்ல படுத்துருக்காங்களா அவங்களாம் சாப்பாடு கொடுத்தேன். அப்போ கண்ணனே ஒரு இன்ஸ்பெக்டர் இருந்தார் வடபழனியில், அவரு கூட தான் போவேன். அவரை கூட்டிட்டு போய் தான் எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்தேன். ஓடி வருவாங்க பாருங்க அந்த சாப்பாடு வாங்குறதுக்கு. அப்போ தான் நினைச்சேன் சாப்பாடோட அருமை என்ன கஷ்டம்ட்டு. ஸோ அந்த மாதிரி நான் எல்லாருக்கும் உதவி தான் செய்வேன். யாரும் ஒரு டெத்தா அவங்க வீட்டில் முதல்ல நான் கொண்டு போய் பணம் கொடுப்பேன். உடம்பு சரியில்லையா ஆஸ்பத்திரியில் முதல்ல போய் நான் பார்ப்பேன். தீபாவளியா எல்லாருக்கும் புடவை வேஷ்டி, பேண்ட் ஷர்ட்டு ஏதோ ஒன்று, பொங்கலா எல்லா ஜாமானும் நம்ம அதாவது கில்டு, அதாவது கில்டு வந்து என்ன சொல்றது, தாய் வீட்டு சீதனம். ஒரு அம்மா இதுல இருந்து வந்தாங்க, என்ன ஒரு கோவால இருந்து வந்தாங்க, ஃப்ளைட்ல வந்தாங்க. என்ன மேடம் அந்த ஃப்ளைட்டு காசுக்கு நீங்க வாங்கிக்கலாம். இல்லை இல்லை என் தாய் வீட்டு சொத்துங்க, பெருமையா இருக்குங்க, என்ன வாங்கிட்டு போனாங்க. ஸோ அந்த மாதிரி எல்லாமே பண்ணனால மக்கள் என் மேல நல்லா இருக்கனால என்னை கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கெட்டவன் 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 சொல்லிக்கிட்டே இருக்கானுங்க. இது வரைக்கும் பணம் திருடினேன்னாங்க. நான் கோர்ட்ல அவங்க மேல கேஸ் போட்டேன். சீதையை வந்து சீதை கெட்டவான்னு சொன்ன உடனே தீ குளிச்சாங்கல்ல, அது மாதிரி நானே போய் கோர்ட்ல போய் போட்டேன்.
ம்.
என்ன மேலே இப்போ இது மாதிரி சொல்றானுங்க, எனக்கு ஐம்பது லட்ச ரூபா வேணும் அவங்க சொல்றவங்க மேலே போட்டேன். நிரூபிக்க முடியல. ஏன்னா ஏ டி பத்து ரூபாய் கூட கணக்கு எழுதி வச்சிருக்கேன்.
கணக்குனா நான் படிக்காதவன், எனக்கு அதுக்குன்னு மேனேஜர் இருக்காங்க, ஆடிட்டர் இருக்காரு, அவங்க தான் பார்த்துக்குவாங்க. பணத்தை நான் யார்ட்டையும் வாங்கினதெல்லாம் கொடுத்ததும் இல்லை. ஸோ அவங்க எல்லாமே பக்கா கணக்கு இருக்கு, அவங்களே செக் பண்றாங்க, அவங்களே ஒரு ஆடியோ பேசுறாங்க. யார் என் கூடவே இருக்காங்களா, ஒரு துரோகி இருக்காங்களா, அவன்கிட்ட பேசுறான். என்னப்பா அது ஒரு மேட்டர் கூட மாட்டலப்பா, பணம்லாம் கரெக்டாக வச்சிருக்கான்ப்பா, எதனா மாட்டினா அவனை தலைகளை தொங்க தோட்டு விட்டுருவான்ப்பா, மாட்டலப்பா அப்படின்றான். அந்த ஆடியோ என்கிட்ட இருக்கு. ஏன்னா என்னை வந்து நான் சுத்தமானவன், என்னை ஒழிக்கணும்னா என்ன, பெண்களை பற்றி தரக்குறைவா பேசணும். பெண்கள் கூட படுத்திருக்காரு, ரூம்ல படுத்திருக்காருங்கிறான். என்ன படுக்க முடியுமா சார்? பதினாலு சிசிடிவி கேமரா படுக்க முடியுமா? சரி அப்படியே படுக்கணும்னாலும் ரூமா வாங்க, அந்த ரூம் தான் வேணுமா? ரூம் லாட்ஜெலாம் கிடைக்காதா? அந்த மாதிரி என்னை பற்றி பொய்யா சொன்னது இவங்க நம்பிட்டாங்க. நான் வந்து எனக்கு தெரிஞ்சு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் ஒரு டிவியில், இப்போ நான் உங்ககிட்ட சொல்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வருஷமா நான் செக்ஸ் பண்ணல யார்ட்டையும். யார்கிட்டனா நான் இது வரைக்கும் ஒய்ஃபை தவிர வேற யார்ட்டும் பண்ணதே இல்லை, அது வேற விஷயம். ஆனால் பண்ணவே இல்லை. ஏன்னா நான் அதெல்லாம் நிறைய எனக்கு தெரியறதுனால நம்ம ஓகே இது போதுங்கிறதுனால நான் எந்த இதுலையும் பணமாக இருந்தாலும் சரி, அது வேற எதுவாக இருந்தாலும் சரி, நான் வந்து என்னோட கண்ட்ரோலில் நான் கரெக்டாக இருக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ அதனால நான் எந்த கெட்ட பழக்கமும் பண்ணுறதில்ல. என்னை அழிக்க முடியலன்னொடனே அவங்க அந்த பொண்ணை அசிங்க அசிங்கமாக பேசி, அவங்க வேலை அந்த பொண்ணு வந்து அடிச்சு அந்த பொண்ணை, அந்த பொண்ணு வந்து இந்த இந்த இதில் காலை எட்டி அந்த பைக்கில் போய் எட்டி உதச்சி அந்த பொண்ணு கீழே விழுந்து தலையில பெரிய காயமாகி அதுக்கு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி அதுக்கு டாக்டர் சர்டிஃபிகேட் வாங்கி அதுக்கு எஃப்ஐஆர் போடல.
ம்ஹும்.
போலீஸ் ஸ்டேஷன்ல மிரட்டுறான் சார் ஒருத்தன். ஒன்னு ஒரு நீ ஒரு வாரம் கேஸை வாபஸ் வாங்கினா ஒரு வாரத்தில் ஒன்று என்ன பண்றாங்கிறான். அப்போ எஸ்ஐ கேட்குறாங்க, என்கிட்ட ஆதாரம் இருக்கு அதுக்கெல்லாம், அவன் பேசுனதெல்லாம் ஆதாரம் எடுத்து வச்சிருக்கேன்.
ஆஹா.
எஸ்ஐ கேட்குறான் என்ன பண்ணுவான் நீ, என்ன பண்றேன் பாருங்க வழங்குறான். போலீஸ் உள்ள பேசுறாங்க, என்ன துமுறுன்னா அவன் அப்படி பேசுவான். நாங்கள் அதெல்லாம் வலுக்கட்டாயமிச்சு அந்த பொண்ணு வாபஸ் வாங்கிட்டாங்க, கேஸே வாபஸ் வாங்கினாங்க. வெளியே வரும்போது சொல்றான், நீ உன்னை நிர்பயா மாதிரி ஒரு வா ஒரு வாரத்தில் பண்ணிடுவேன்றான். நிர்பயம்னா என்ன? நிர்பயம்னா உங்களுக்கு எப்படி கொன்னாங்க தெரியும் இல்லையா? இந்த பொண்ணு ஒரே அழுக. அப்பதான் எனக்கு ஃபோன் பண்ணுது. இது வரைக்கும் அந்த பொண்ணு தனியாக கேஸ் கொடுத்தாங்க, நான் எனக்கு அதுக்கு சம்மந்தமே கிடையாது. நைட்டு ஒன்பது மணிக்கு அழுகுறாங்க, என்னை வந்து ஸ்டேஷன் வாசல்ல நிர்பயா மாதிரி பண்ணிடுவாங்கிறாங்க. நான் என்ன பண்ணுறது இல்லை, வீட்டுக்கே போக பயமா இருக்கு, நான் போலீஸ் ஸ்டேஷன்லாம் உட்காந்துருக்கேன், எல்லாம் போலீஸ் ஸ்டேஷனில் பெட்ரோல் ஊற்றி கொளுத்திக்குவேன் அப்படின்னு சொல்றாங்க. அவங்க வண்டி வண்டி டூ வீலர் இருக்க பெட்ரோல் எடுத்து ஊற்றி கொளுத்திக்குவாங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கம்மா நான் வரேன்னு சொல்லி போய் என்ன சொல்லுங்க நீ திருப்பி கம்ப்ளைண்ட் எழுதி எழுதுறோம். எழுதி அப்போ இன்ஸ்பெக்டர் மேடத்துக்கு நான் நைட்டே பேசுகிறேன், சார் மேடம் இந்த மாதிரி பிரச்சனை பண்ணுறாங்க, ஐயோ என்னங்க நீங்கள் அதுக்கு ஏன் அந்த பொண்ணு சாகணும், நீங்கள் முதல்ல கம்ப்ளைண்ட் எழுதி கொடுங்க, எனக்கு காலைல வரேன் அப்படின்னு சொல்லி அப்புறம் அந்த பொண்ணு இது பண்ணி கம்ப்ளைண்ட் கொடுத்து சிஎஸ்ஆர் கொடுத்து எஃப்ஐஆர் போட்டு சார்ஜ் போட்டாச்சு. அதாவது இன்ஸ்டாமா அதுல எல்லாம் போட்டு உங்கள் ரேட்டு உங்க அப்படின்னு போட்டு எல்லாரும் ஃபோன் பண்ணி ரேட்டுக்கு எவ்வளோ ரேட்டுக்கு நீ வா அப்படின்னு கேட்டு, அதுக்கப்புறம் இவங்க அசிங்க அசிங்கமாக பேசி எல்லாமே ரெக்கார்டாக வச்சுருக்கோம்.
ம்ஹும்.
இதுக்கெல்லாம் நாங்கள் கோர்ட்டில் கொடுத்தா எஃப்ஐஆர் போட்டு சார்ஜ் போட்டிருக்காங்க. ஸோ இவனுங்க என்னன்னா என்ன தாழ்த்த பண்ணி அவங்களே தாழ்ந்துக்கிட்டு இருக்கானுங்க. உண்மையானதான். இப்போ நல்லவன் கூட நல்லவன் சேர்ந்தா நல்லது நடக்கும், கெட்டவன் கூட கெட்டவன் சேர்ந்தா கெட்டது இருக்கும். இப்போ அந்த சக்கரவர்த்திங்கிறவன் வந்து மிக கொடுமையான கெட்டவன். இப்போ எனக்கு தெரிஞ்சு அவன் ஒரு ஸ்கூல் வச்சு நடத்திட்டு இருக்கான். ஸ்கூல்னா அந்த வீட்டில் ஒரு அம்மா இருக்காங்க, வயசான அம்மா. அந்த அம்மாவை கொலை பண்ணிட்டானா இல்லை அந்த அம்மா என்ன பண்ணிட்டான்னு இன்னைக்கு வரைக்கும் தெரியல. இப்போ தான் நான் வந்து அட்வொகேட்டை சொல்லி அதை விசாரிக்க சொல்லியிருக்கேன். ஏன்னா யாரோ ஒருத்தவங்க வீட்டில் அவன் குடியிருக்கான், ஆனால் அந்த அம்மாவுக்கு வாடகை கொடுக்கல, எதுவும் கொடுக்கல, அந்த அம்மா பார்க்கல, காணோங்கிறாங்க. இது மாதிரி அவன் என்னெல்லாம் பண்ணியிருக்கான்னு தெரியல. இந்த அது என்ன நூறு அடி ரோட்டில் ஃபார்ம், இது என்ன ஹோட்டல் இருக்கு சார்? இந்த நூறு அடி ரோட்டில் பெருசாக ஒரு ஹோட்டல் இருக்கு. போலீஸ் தாண்டின உடனே கோயிலுக்கு கோயிலுக்கு கிராஸ் பண்ணுறதுக்குள்ள பெரிய ஹோட்டலாக தான் முதல்ல கட்டினாங்க.
சொல்லுங்க.
அந்த ஹோட்டலுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு முனீஸ்வரன் கோயில் இருக்கும் அந்த பக்கம் குமரன் காலனியில்.
ம்.
முனீஸ்வரன் கோயில் லாஸ்ட்ல பார்த்தீங்கன்னா ஒரு வீடு, மூணு மா ரெண்டு மாடியா என்னமோ வீடு. அந்த வீட்டில் அவன் கொத்தனார் இருந்தான், கொத்தனார் வேலை பண்ணியிருக்கான். கொத்தனார் பண்ணிட்டு இப்போ நீங்கள் வீடு வாங்க வரீங்கன்னா உங்ககிட்ட வந்து ஏதோ சொல்லி ஒரு ஒரு வாங்கி பேங்க் லோன்லாம் வாங்கியிருக்கான்.
ம்.
பேங்க் லோன் வாங்கி அது சரியாக வந்து ஏதோ ஒரு பேரில் வாங்கி கோல்மால் பண்ணி அதை வந்து பேங்க் எல்லாமே சீல் வச்சாங்க. அந்த வீட்டை கீழே கார் செட்டை வந்து வீடாக்கி அதை லீஸ் விட்டுருக்கான்.
ஓஹோ.
அந்த மாதிரி இப்போ இப்போ நான் விசாரிக்க ஆரம்பிச்சேன். ஏன்னா எதுக்கு எங்க குடும்பத்தை வரைக்கும் பாதிக்கிறான், என்னடா இவன் யாரு அப்படின்னு பார்த்தா இவன் பேக்ரவுண்ட் ஃபுல்லாவே பேடா இருக்கு, நல்லவனே இல்லை.
இதன் இவ்வளவு பிரச்சனைகள்லாம் நடந்தது. இதுக்கு இதுக்கப்புறம் வந்து சரி ஒரு வேளை சமாதானமா போயிடலாம், ஆயிரம் தான் ஆயிரம் தான் இருந்தாலும் நம்ம மனைவி பிள்ளைகள் அப்படின்ற ஒரு எண்ணம் என்னைக்கு நான் வந்திருக்குங்களா?
ம் யார் கூட யார் கூட இல்லை, எனக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா நான் வந்து எப்போ விஷம் வைக்கிறாங்கன்னு தெரிஞ்சாங்களோ, என் உயிர் பெருசா அவங்க பெருசாங்க, நான் தான் பெருசு, எனக்கு நான் தான் பெருசு இல்லையா?
ம். ம். ம்.
என்னை காப்பாற்றணும்னு நீங்க துடியா துடிச்சீங்கன்னா உங்களுக்கு நான் உயிரை கொடுப்பேன்.
ம்.
என்னை அழிக்கணும்னு இருந்தால் யாராலும் திருப்பி அடிப்பேன். இப்போ ஒரு என்ன சொல்றது, ரெண்டு சிங்கம் கூட மோதிக்கிடுச்சுன்னா அடிச்சா இந்த சிங்கம் அடிக்க தான் செய்யும் திருப்பி. ஐயா அடிச்சாங்க அப்படின்லாம் போகாதுல்ல. அந்த மாதிரி தான் இது விஷயம். என்னன்னா என்னை வந்து நான் எதை நம்பி நான் வீட்டுக்குள்ள இருக்க முடியும்? இவ்வளோ பெரிய வீடு நான் உட்காந்துட்டு இருக்கேன். நான் இப்போ என் ஒய்ஃப் எழுதி வச்சிருக்காங்க ஒரு லெட்ரு, என் சாவுக்கு ஜாகுவார் தான் காரணம் அப்படின்னு. என் பையனே போதில்லை கழுத்து நேச்சு கொண்டுட்டு இந்த பாருங்க லெட்டரை கொண்டு போலீஸ் எல்லாம் கொடுத்தா என்ன சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்க, என்ன நடக்கும், என்ன நடக்கும், என்ன நடக்கும் நீங்களே சொல்லுங்க.
சொல்லுங்க. அது கொ- ஒரு இதுவா மாறிடும்.
ஆமா, கொலை கேஸ் தானே, தெளிவா எழுதி வச்சிருக்கா. ஜாகுவார் தங்கம் காரணம் என் கொலைக்கு, என் சாவுக்கு அவர் தான் என்ன இது பண்ணாரு அப்படின்னு சொல்லி எழுதி வச்சிருக்கா. என் பசங்க ரெண்டு பேருமே குடிக்கிறானுங்க. குடி போதையில் எதுனா ஒன்று பண்ணிட்டு எங்கள் அப்பா தான் பண்ணிட்டாருன்னா என்ன பண்ணுவீங்க? அதை நான் ஜட்ஜையாட்டு சொன்னேன், இது மாதிரி இருக்கியா அந்த பாருங்க லெட்ரு. நான் என்ன பண்ண முடியும்? வீட்டுக்குள்ள வச்சுக்க முடியாது. எனக்கு எழுபத்தி ரெண்டு வயசு, நான் வெளியே போய் ரோட்டில் தங்கவும் முடியாது. அவங்களுக்கு வேற வீடு இருக்கு, இதை விட பெரிய வீடு இருக்கு அவங்களுக்கு, அதனால அங்கே தங்குறாங்க இப்போ, அவ்வளோதான். அந்த அந்த காம்ப்ரமைஸே எனக்கு தோணலை சார் உண்மையாகவே. நீங்கள் நினச்சி பாருங்க, சாப்பாட்டில் அது எப்படி சார் நான் வீட்டை நம்பி சாப்பிட முடியும்? எப்படி சார் நான் வீட்டில் வந்து படுக்க முடியும்? எப்படி சார் நான் வீட்டில் தண்ணி குடிக்க முடியும்? நினச்சி பாருங்க. பணம் நான் வச்சு பேங்க்ல இருந்து நான் வந்து சம்பாதிச்ச பணத்தெல்லாம் திருடிருக்காங்க. நான் வந்து அப்போ நீங்கள் தெரியும், ரெண்டாயிரம் படம்னா ஒரு படத்துக்கு பத்து லட்ச ரூபாய் சம்பளம் வாங்கியிருந்தா கூட எவ்வளோ சேர்த்துருப்பேன், சேர்த்துருக்கணும். வீடு கொஞ்சம் இடம் வச்சிருக்கேன், அவ்வளோதான். ஒரு கொஞ்சம் ஏக்கரா கணக்கில் இடம் வாங்கி வச்சிருக்கேன் மேல மரத்தில், அவ்வளோதான். அந்த காலத்தில் வாங்கினது சார், அவ்வளோதான்.